Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பீகாக் வெப் சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த சந்துக்குன்னு சொல்லிட்டு எபிசோடு த்ரீ தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. ஸோ அதை தொடர்ந்து அதனோட அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அழகான பொண்ணு தாங்க காட்டுறாங்க. அவளை பார்க்க செம ஹாட்டாவே இருப்பாங்க. அவ என்ன பண்ணுனா நம்ம ஹீரோனுடைய வீட்டுக்கு வராங்க. அப்படி உள்ள வரும்போது அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய அவங்க அம்மா வருவாங்க. வந்தவங்கன்னு, ஏய் அனுஷ்கா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இப்போ இதே இடத்துக்கு நம்ம ஹீரோ வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா, அந்த பொண்ணை ஒரு மாதிரியா பார்த்துட்டே இருக்கும்போது இப்போ அந்த பொண்ணு அவனை பார்த்து சிரிக்குமா. இப்ப இந்த மாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, அனுஷ்கா இவங்க தான் என்னோட மருமகன், நம்ம ராகினியோட வீட்டுக்காரர் அப்படி சொல்லும்போது, ஓ அப்படியா, நீங்க இங்க வந்தது எனக்கு தெரியவே தெரியாது, நீங்க இருக்குன்னு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு ஏதாச்சும் நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படி சொல்லும்போது, அதுக்கு ஹீரோனுடைய அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னது இவர் வந்தது உனக்கு தெரியாதா, ஏன் உன் ஃப்ரெண்டு சொல்லியா அப்படி சொல்லி கேட்கும்போது, இல்லையே அவளை பார்த்து பேசி ரெண்டு மூணு நாள் ஆகுதே அப்படி சொல்லும்போது இதை கேட்ட அவங்க அம்மாவும் ஷாக் ஆவாங்க. ஷாக் ஆனவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஆமா நேத்து நீங்க வெளியே போலியா அப்பனா அப்படி சொல்லி கேட்கும்போது இதுக்கு அவளும் கொஞ்சம் ஷாக் ஆகி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாளா. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நேத்து அவன் என்ன சொன்னா உன் கூட வெளியில போறதா சொல்லியிருந்தா அப்படின்னு பேசிட்டே இருக்கும் போது டக்குன்னு பார்த்தோன்னா அந்த இடத்துக்கு வந்த ஹீரோனி, அம்மா நான் உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன், நேத்து மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, நான் அதுக்கு பதிலா நம்ம வக்கீல் ஒரு முக்கியமான விஷயமா கூப்பிட்டாரு, நான் அங்க போயிட்டேன் அப்படின்னு இவ சமாளிப்பா. உடனே இதை புரிஞ்சுக்கிட்டு அவ ஃப்ரெண்டும் சமாளிக்க ஆரம்பிப்பா. ஆமாம்மா நேத்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா வக்கீல் ஏதோ முக்கியமான விஷயமா கூப்பிட்டாங்க, நான் அங்க போறேன்னு சொல்லி போயிட்டாமா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட அவங்க அம்மா, ஆமா என்ன விஷயமா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லம்மா அதை நான் அப்புறமா வந்து சொல்றேன், இப்போ கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்த ஹீரோக்கு இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கன்னு நல்லாவே தெரியுதுங்க. இப்ப இவங்க அம்மா என்ன கேட்பாங்கன்னா, அம்மா நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவளோட கசினோட கல்யாணம் வருது, சோ அதுக்காக நாங்க ட்ரெஸ் எடுக்க போறோம், இவளுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்குன்னு சரியா தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இப்ப அவ ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம்மா எனக்கு என்ன ட்ரெஸ் எடுக்குன்னு தெரியல, இவ எடுக்கிற ட்ரெஸ் கரெக்டாவே இருக்கும் அப்படின்னு அவ பேசிட்டே இருக்கும்போது உடனே அவ என்ன பண்ணுவான்னா நம்ம ஹீரோவையும் கூப்பிட்டுருவாங்க. பேசாம நீங்களும் எங்க கூட வாங்கல, நீங்க இங்க தனியா இருக்கிறது போர் அடிக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே இதை கேட்ட ஹீரோனையும் காண்டாயிடுவாங்க. காண்டாவன் என்ன பண்ணானா, இல்ல இல்ல அவர் வேணாம், அவர் நம்ம கூட வந்தாதான் அவருக்கு போர் அடிக்கும் அப்படி சொல்லும்போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, ஆமாமா எனக்கு ஒரு பிசினஸ் மீட்டிங் இருக்கு, சில மெயில் வேற அனுப்ப வேண்டியது இருக்கு, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவரும் உள்ள போயிடுவாரா. அதே டைம்ல இவங்களும் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ தப்பா நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்று யோசிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப பெட்ரூம்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ டென்ஷனா தம்ம எடுத்து வச்சுட்டு இப்ப அவன் என்ன பண்ணானா, அந்த ஹீரோனுடைய ஃப்ரெண்டு பொய் சொன்னதை நினைச்சு அப்படியே யோசிச்சு பார்ப்பாங்க. யோசிச்சு பார்த்தா என்ன பண்ணானா, இப்ப அவனுக்கு போன பார்ட்ல ஒரு புக்கெல்லாம் கிடைச்சிருக்கும் இல்லையா, அதாவது ஒரு பேப்பருங்க, அது அதை எடுத்து பார்ப்பாங்க. அதாவது இந்த புக்கு ஃபுல்லாவே மேட்டர் புக்கு தாங்க. இப்ப இவன் இப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய அம்மாவை தாங்க காட்டுறாங்க. அவங்கள பார்த்தோன்னா யாருக்குமே தெரியாம சத்தம் போடாம இப்ப நேரா படிக்கு கீழே இருக்கிற ஒரு ரூம்குள்ள போறாங்க. அங்க பார்த்தா தான் ஒரு பெட்டி இருக்குங்க. அந்த பெட்டியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோ படிக்கிறானா அதே போல நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குங்க.
அதை அவங்க கையில எடுத்து வச்சுட்டு யோசிக்கிறாங்க. அதாவது இந்த மேட்டர் புக்கெல்லாம் எழுதுனது வேற யாரும் இல்லை, இவங்க தாங்க. இவங்க எழுதின புக்கை தான் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இதே டைம்ல பார்த்தோன்னா இதோட ஒரு பாகத்தை தான் நம்ம ஹீரோ வச்சு படிச்சிட்டு இருப்பான். இப்ப ரூம்குள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அந்த புக்கை படிக்க படிக்க இப்ப அந்த கேரக்டராகவே மாறிடுறான். இப்ப கற்பனை உலகத்துக்குள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உட்காந்துருப்பானா. இதே டைம்க்கு பார்த்தோன்னா ஹீரோனோட ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, அவளை பார்த்தோன்னா கையில ஒரு சின்ன சாட்டை எடுத்துட்டு அப்படியே செம ரொமான்டிக்கா வந்து ஹீரோடைய கால் பக்கத்துல உட்காருவா. உட்காந்த உடனே ஹீரோ என்ன பண்ணானா அவளை தடவி கொடுத்துட்டு பொறுமையா அவளை முத்தம் கொடுத்துட்டு செம்மையா மூடி ஏத்திட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனையும் அவங்க ஃப்ரெண்டை தாங்க காட்டுறாங்க. காரை நிப்பாட்டிட்டு வந்து இப்ப ஹீரோன் என்ன கேட்பாங்கன்னா, எதுக்காக அவனை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்பா சும்மா தான் கூப்பிட்டேன், அது ஏன் தப்பா நினைக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒன்னும் தப்பா நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுனா, உன் புருஷனை பார்த்தா ரொம்ப நல்லவனா இருக்கான், ஆனா நீ இருக்கே வீட்டுல சாவித்திரியா இருக்க, வெளியில வந்தா மியா கலீஃபா மாதிரி இருக்க, அவனுக்கு இது தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட அட்வைஸ் பண்ணாத, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு பார்த்ததால தான் நான் எதுவுமே பேசாம போறேன் அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுனா, நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதனால தான் உனக்கு அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் தேவையில்ல வா ஷாப்பிங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாளா. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ பெட்ரூம்ல உட்காந்துட்டு அந்த மேட்டர் புக்கை தாங்க படிச்சிட்டு இருப்பான். இப்படியே படிச்சுட்டு இருக்கும்போது இப்ப பார்த்தோன்னா பின்னாடியே வந்து அவங்க மாமியார் இவன் புக்கு படிக்கிறத பாத்துருவாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நிற்கும் போது இப்ப கற்பனையில பார்த்தோன்னா அந்த பொண்ணு இருக்கா இல்லையா, இவளோட ஃப்ரெண்டு, அவளை படுக்க வச்சு வெறியாவே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சீன் செம ஹாட்டாவே இருக்கும். இப்படியே வந்து மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.